எலெக்ஷன் வந்து 2026 ஏப்ரல் மேலே நடக்க போகுதுன்றது எலெக்ஷன் கமிஷனுக்கு நல்லாவே தெரியும். இந்த ப்ராசஸை அவங்க ஜனவரி 2025 ஆரம்பிச்சிருக்கலாம். இவங்க வந்து நவம்பர் டிசம்பர் 2025 ஆரம்பிச்சு 30 நாளைக்குள்ள முடியும்னு சொல்லி அவசரப்படுத்துறது தேவை கிடையாது. நான் வந்து நீங்கள் வந்து வாக்காளர் பட்டியலை சரி செய்யுங்கன்றதுல நான் ஒன்றும் எதிர்ப்பு தெரிவிக்கல. கண்டிப்பாக சரி செஞ்சு தான் ஆகணும். இறந்து போனவங்க பேரை எடுக்கணும், அப்புறம் ஊர் மாதிரி டபுள் என்ட்ரியில் இருக்கவங்களை எடுக்கணும், சம்பந்தவங்களை எடுக்கணும், அது புதுசாக வாக்காளரை சேர்க்கணும். ஆனால் இதை வந்து டைம் கொடுத்துருக்கணும். ஜனவரியிலே ஆரம்பிச்சிருக்கலாமே. இதை ஜனவரியிலே ஆரம்பித்து இங்கே கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு ஏற்கனவே டபுள் பலு, அவங்க நார்மல் ஒர்க்கையும் செய்கிறாங்க, அதுக்கு மேலேயும் செய்கிறாங்க. இந்த 30 டேஸ்க்குள்ளே பண்ணுங்கன்னு எதுக்கு இந்த ப்ரெஷர் பண்ணணும்? இது ஒரு 1 இயர் ஓப்பன் ப்ராசஸாக பண்ணி ஒரு வெளிப்படைத்தன்மையோடு பண்ணியிருந்தால் இன்னும் சரியாக நல்லா நல்லா போயிருக்குமே. எலெக்ஷன் வந்து நான் இன்னும் 6 மாதம் இருக்கேன், எதுக்கு இந்த 30 நாளுக்குள்ளே முடிக்கணும்னு சொல்கிறாங்க? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் கொடுக்கணும். இப்போவே நேற்று கூட நான் சிவகங்கையில் ரிவ்யூ பண்ணும்போது இன்னும் வந்து ஒரு 2 லட்சம் ஃபார்ம் இன்னும் திருப்பி வரலன்னு சொல்கிறாங்க. அதனால் கால அவகாசம் கொடுக்கணும். எல்லாருக்கும் மேன் பவர் வந்து ஒரு ஒரு வீடாக போய் திருப்பி போய் செக் பண்ணி வாங்குறதுக்கு டைம் கொடுக்கணும். இது அவ்வளோ அவசரப்படுத்துறதுல எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. இதை நான் செய்ய வேண்டாம்னு சொல்லலை, செய்கிறத ப்ராப்பராக செய்யணும். செய்கிறவங்களுக்கு நல்லா ட்ரைனிங் கொடுக்கணும். ட்ரைனிங் கொடுத்து மக்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் அவங்க அந்த ஸ்பாட்லேயே அந்த சந்தேகத்தை தீர்க்கிற அளவுக்கு அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்களை அனுப்பிடணும்.
நீங்க சொன்னது மாதிரி இன்னும் 6 மாதம் தான் இருக்கு. ஆனா இப்ப இந்த குறிப்பிட்ட ஒரு சில நாட்களே 65% வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்சம் வர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? அதுக்கு ஏன் வேண்டாம் அப்படின்றது.
இல்லை, இன்னும் எக்ஸ்டென்ஷன் கொடுத்து தான் ஆகணும். யார் எலிஜிபிள் ஓட்டரை யாரையும் எக்ஸ்க்ளூட் பண்ணக்கூடாது, இன்எலிஜிபிள் ஓட்டர் யாரையுமே இன்க்ளூட் பண்ணக்கூடாது. அதுதான் கிரைட்டீரியா. வெளியூர்லேருந்து வந்து இந்த ஊருக்கு சம்மந்தம் இல்லாதவர்களை அவர் கண்டிப்பாக வாக்காளர் பட்டியலில் சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி தகுதியானவர்கள் ஒரு வாக்காளரை கூட விட்டு வைக்கக்கூடாது, அவங்க எல்லாம் சேர்க்கணும்.